ஆன்மீக கோணத்தில் மனிதன் ஏழையாக இருப்பதற்கான காரணங்களை பல்வேறு மதங்களும் ஞானிகளும் விதவிதமாக விளக்குகின்றனர். பொதுவாக பாவம், குற்றம் அல்லது கர்மவினை என்பதை காரணமாக கூறும் கொள்கைகள் பல உள்ளன. கர்ம விதி, கன்மம், இந்து தர்மம். கடந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள், தீய செயல்கள் இந்த ஜென்மத்தில் ஏழையாக வாழ வழிவகுக்கும். தர்மத்திற்கு புறம்பான செயல்கள், மோசடி, அசதியம், பிறரை துன்புறுத்துதல் போன்றவை எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும். நல்ல கர்மம் செய்தால் செல்வம், சந்தோஷம் கிடைக்கும். தீய கர்மம் செய்தால் வறுமை, துன்பம் வரும். 2. பாவம், கிறிஸ்தவ நம்பிக்கை. மனிதன் பாவத்தில் பிறக்கிறான், ஆதாமின் பாவம். கடவுளின் ஆசீர்வாதம் இல்லாமல் வாழும்போது வறுமை, துன்பம், நோய்கள் வந்து சேரலாம். ஆனால் தேவன் மேல் நம்பிக்கை வைத்தால் பாவ மன்னிப்பு கிடைத்து வாழ்க்கை முன்னேறலாம். 3. பாபம், பௌத்தம். அடிக்கடி தன்னலம், பேராசை, வெறுப்பு, அறியாமை ஆகிய மூன்று தீய அம்சங்கள் திரிகடா ஏழ்மைக்கு வழிவகுக்கும். மனதின் தீய எண்ணங்கள் மற்றும் தவறான செயல்கள் வாழ்க்கையில் துன்பத்தை உண்டாக்கும். 4. இஸ்லாமிய கண்ணோட்டம். அல்லாவின் சோதனை காரணமாக ஒருவருக்கு வறுமை வந்திருக்கலாம். சிலர் அவர்களின் தீய செயல்களால் வறுமை நிலையை அடைகிறார்கள். நேர்மை, நல்லொழுக்கம், தொழுகை, பகிர்ந்தளிக்கும் மனம் ஆகியவற்றால் வாழ்க்கை வளமாக முடியும். முடிவு. எந்த கொள்கையாக இருந்தாலும் பெரும்பாலான ஆன்மீக நம்பிக்கைகள் மனிதன் தனது செயல்களின் விளைவாக கர்மா, பாவம், அறியாமை, சோதனை, ஏழையாக இருப்பதாக கூறுகின்றன. அதே சமயம் தூய எண்ணங்கள், நேர்மையான வாழ்க்கை, கடவுளின் அருள் பெறும் செயல்கள் மூலம் வாழ்க்கையை உயர்த்திக் கொள்ளலாம் என்பதையும் வலியுறுத்துகின்றன.